அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் முக்கிய தலைவர்களில் ஒருவர். ஜெயலலிதா அவர்களின் நம்பிக்கையையும் விசுவாசத்தையும் பெற்றவர். நாகப்பட்டினம் மாவட்டம் வேதாரண்யம் பகுதிகளில் தனக்கென தனி செல்வாக்கை அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக கட்சிக்கு கொண்டு செயல்பட்டவர். முன்னாள் ராஜ்யசபா உறுப்பினராகவும் மக்களவை உறுப்பினராகவும் வெற்றி பெற்றவர். ஜெயலலிதா அவர்கள் மறைவுக்கு பிறகு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை வழிநடத்த சரியான தலைமை வேண்டும் என்று பலர் சசிகலா அம்மையாரை வேண்டிய போது அதில் இவரும் சசிகலா அம்மையாரின் ஆதரவாளராக செயல்பட்டவர். திரு Edapadi palanisami அவர்களை கூவத்தூரில் சசிகலா அம்மையார் அனைத்து எம்எல்ஏக்களில் ஒருங்கிணைத்து முதல்வராக ஆக்கிய போது சசிகலா அம்மையாருக்கு ஆதரவாளராக செயல்பட்டவர். ஐயா OS manian அவர்களின் வரலாறை காணலாம். ஐயா OS manian அவர்கள் 1954ஆம் ஆண்டு ஏப்ரல் மாதம் 29ஆம் தேதி நாகப்பட்டினம் மாவட்டம் தலநாயர் பஞ்சாயத்து ஒரடியம்பலம் கிராமத்தில் பிறந்தார். ஆரம்ப காலகட்டத்தில் எம்ஜிஆரின் தீவிர ரசிகராக செயல்பட்ட இவர் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் தன்னை இணைத்து கொண்டார். வேதாரண்யம் பகுதிகளில் தீவிரமாக அரசியல் பணி செய்ததால் முக்கியமான பொறுப்புகள் இவருக்கு தலைமை மூலம் வழங்கப்பட்டன. அந்த பகுதியில் மாநாடோ பொதுக்கூட்டமோ கட்சி பணிகளோ என்றாலோ திறன்பட செயல்படக்கூடியவர் ஐயா OS manian அவர்கள். அதனாலேயே ஜெயலலிதா அம்மையாரின் தனி நன்மதிப்பை பெற்று விளங்கினார். இவரின் மனைவி பெயர் கலைச்செல்வி, பாரதி, வாசுகி என்ற இரு மகள்கள் உள்ளனர். இவர் 1995ஆம் ஆண்டு முதல் 2001ஆம் ஆண்டு வரை மாநிலங்களவை உறுப்பினராக இருந்தார். 2008ஆம் ஆண்டு முதல் 2013ஆம் ஆண்டு வரை மயிலாடுதுறை நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்தார். இவர் சார்ந்த அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக கட்சியின் கொள்கை பரப்பு செயலராகவும் பதவி வகித்துள்ளார். Vetharanyam தொகுதியிலிருந்து 2016ஆம் ஆண்டு சட்டமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டு கைத்தறித்துறை அமைச்சராக பொறுப்பேற்றார். அப்போது ஜெயலலிதா அம்மையார் முதலமைச்சராக இருந்தார். ஜெயலலிதா அம்மையார் இறந்த பிறகு அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக கட்சியில் யார் கட்சியை வழிநடத்துவர், யார் கட்டுக்கோப்பாக ஆளுமைமிக்க தலைவராக இந்த கட்சியை கொண்டு செல்ல முடியும் என்று உயர்மட்ட தலைவர் மத்தியில் பல குழப்பங்கள் நிலவிய போது அனைவரும் ஒரு மனதாக சசிகலா அம்மையாரே அதற்கு தகுதியானவர் என முடிவெடுத்து அவரை சந்தித்து நீங்கள்தான் பொதுச் செயலராக இருக்க வேண்டும் என்றும் வலியுறுத்தினார்கள். அவ்வாறு அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக முக்கிய தலைவர்களில் வலியுறுத்தியவர்களில் OS manian அவர்களும் முக்கியமானவர். அதேபோன்று எம்ஜிஆர் அவர்கள் ஜெயலலிதா அம்மையார் போன்றோர்கள் கட்சியையும் ஆட்சியையும் ஒருவரே வைத்திருந்ததனால் சசிகலா அம்மையாரை பொதுச் செயலாளராகவும் அவரே முதலமைச்சராகவும் இருக்க வேண்டும் என்று அனைவரும் பேசியதால் OS manian போன்றவர்களும் அதற்கு ஆதரவு தெரிவித்திருந்தனர். அதே ஒன்று ஒரு மனதாக சசிகலா அம்மையார் Admk பொதுச் செயலாளராகவும் சட்டமன்ற தலைவராகவும் தேர்ந்தெடுக்கப்பட்டு முதலமைச்சராக பொறுப்பேற்க எல்லோரும் கையொப்பமிட்டனர். ஆனால் மத்திய அரசின் எதிர்ப்பு, மாநிலத்தின் எதிர்க்கட்சியின் எதிர்ப்பு, ஆளுநர் அவர்கள் வெளியூர் சென்று ஒரு வாரம் காலதாமதம் ஏற்படுத்திய காரணம் போன்றவற்றால் சசிகலா அம்மையார் முதலமைச்சராக ஆவது தள்ளி போனது. அப்போதும் முக்கியமான நிர்வாகிகள் அவருக்கு ஆதரவாக இருந்தார்கள். அதில் OS மணியனும் ஒருவர். பிறகு அவருக்கு ஜெயலலிதா அம்மையார் மீது இருந்த சொத்துக்குவிப்பு வழக்கில் சசிகலா அம்மையாருக்கும் தண்டனை வழங்கியதால் 4 ஆண்டுகள் சிறை செல்ல வேண்டிய சூழல் வந்தது. ஆகவே வேறு ஒருவரிடம் கட்சியையும் வேறு ஒருவரிடம் ஆட்சியையும் ஒப்படைக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டது. அந்த தருணத்தில் கூவத்தூரில் அனைத்து எம்எல்ஏக்களையும் ஒருங்கிணைத்த சசிகலா அம்மையார் யார் என்றே மக்களுக்கும் Admk தொண்டர்களுக்கும் தெரியாத திரு Edapadi palanisami அவர்களை முதலமைச்சராக அறிவித்தார். அவர் முதலமைச்சராக அறிவித்த பிறகுதான் Edapadi palanisami என்ற ஒருவர் Admk கட்சியில் இருக்கிறார் என்றே மக்களுக்கு தெரியும். அந்த அளவுக்கு அந்த கட்சியில் பிரபலம் இல்லாதவராக இருந்தார். OS manian போன்ற முக்கிய தலைவர்கள் இருந்த அளவுக்கு கூட திரு Edapadi palanisami அவர்கள் அதிமுகவில் ஆதிக்கம் செலுத்தியதாக இருந்ததில்லை. அவரை சசிகலா அம்மையார் முதலமைச்சராக அறிவித்தார். அதற்கு அனைத்து எம்எல்ஏக்களும் ஏற்றுக்கொண்டனர். அதில் OS manian அவர்களும் ஒருவர். திரு TTV dhinakaran அவர்களை துணை பொதுச் செயலாளராக ஏற்றுக்கொண்டனர். அவர் சிறை சென்ற பிறகு ஜெயலலிதா அவர்கள் இறந்த தொகுதியான ஆர்கே நகர் தொகுதியில் இடைத்தேர்தல் வந்தது. அப்போது தொப்பி சின்னத்தில் திரு TTV dhinakaran போட்டியிட்டார். அதற்கு காரணம் தர்ம யுத்தம் என்ற பெயரில் O panneerselvam அவர்கள் சசிகலா அம்மையாருக்கு எதிராக அவர் போராட்டத்தை நடத்தினார். இதனால் தேர்தல் ஆணையம் இரட்டை இலையை முடக்கி TTV dhinakaran அவர்களுக்கு தொப்பி சின்னத்தையும் O panneerselvam அவர்களின் ஆதரவாளருக்கு இரட்டை மின்கம்பம் சின்னத்தையும் ஒதுக்கியது. தேர்தல் நடைபெற்றது. திரு TTV dhinakaran அவர்கள் வெற்றி பெறக்கூடிய சூழல் இருந்தது.
ஆனால் தேர்தல் அந்த நேரம் நிறுத்தப்பட்டது. பிறகு சில காலங்கள் கழித்து திரு Edapadi palanisami அவர்களுக்கும் TTV dhinakaran அவர்களுக்கும் கருத்து வேறுபாடு ஏற்பட்டு பிரிந்தனர். இதனால் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தில் பல குழப்பங்கள் நேரிட்டது. அப்போது OS manian போன்ற முக்கிய தலைவர்கள் எடப்பாடி பழனிசாமிக்கு ஆதரவாக இருந்தனர். TTV dhinakaran Sasikala அம்மையாருக்கு எதிராக செயல்பட்டனர். இந்த சூழ்நிலையில் மீண்டும் ஆர்கே நகரில் இடைத்தேர்தல் வந்தது. அப்போது இரட்டை இலை கொடுக்கப்பட்டது. காரணம், O panneerselvam, Edapadi palanisami இருவரும் இரட்டை தலைமையாக இணைந்தனர். Edapadi palanisami முதலமைச்சராகவும் O panneerselvam துணை முதலமைச்சராகவும் இருந்ததனால் ஏற்றுக்கொள்ளப்பட்டது. இரட்டை இலையும் கொடுக்கப்பட்டது. ஆர்கே நகர் தேர்தல் பிரச்சாரம் பரபரப்பாக நடைபெற்றது. இதில் யார் ஜெயிக்கிறார்களோ அவர்கள்தான் அதிமுகவின் ஆளுமை மிக்க தலைவர் என பேசப்பட்டது. தேர்தல் முடிவு வேறு விதமாக இருந்தது. திரு TTV dhinakaran அவர்கள் மாபெரும் வெற்றி பெற்றார். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் படுதோல்வி அடைந்தது. திராவிட முன்னேற்றக் கழகம் டெபாசிட்டை இழந்தது. அப்போதே ஆளுமை மிக்க தலைவராக திரு TTV dhinakaran அங்கே நிரூபித்தார். அப்போது கூட OS manian போன்ற முக்கிய தலைவர்கள் எடப்பாடி பக்கமே இருந்தார்கள். இப்படியே போய்கொண்டிருந்த சூழலில் சசிகலா அம்மையாரையும் கட்சியை விட்டு நீக்கினார்கள். வேறு வழி இல்லாமல் அம்மா மக்கள் முன்னேற்றக் கழகம் என்ற கட்சியை TTV dhinakaran தோற்றுவித்தார். பிறகு சட்டமன்ற தேர்தல் 4 ஆண்டுகள் கழித்து வந்தது. Edapadi palanisami ஆட்சியை இழந்தார், தோல்வி பெற்றார். அன்றிலிருந்து இன்று வரை கிட்டத்தட்ட 10 தேர்தல்களில் மாபெரும் தோல்வியை Edapadi palanisami சந்தித்தார். அப்போது OS manian போன்ற முக்கிய தலைவர்கள் வாய் மூடி அவர் பின்னாலேயே நின்று கொண்டு இருக்கிறார்கள். இப்போது நடந்த 2024 தேர்தலிலும் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் வரலாறு காணாத அளவுக்கு மாபெரும் படுதோல்வியை சந்தித்தது. 7 தொகுதிகளில் டெபாசிட்டை இழந்தது. 12 தொகுதிகளில் 3ஆம் இடத்துக்கு சென்றது. பல தொகுதிகளில் நாம் தமிழர் கட்சியை விட பின்னுக்கு தள்ளப்பட்டது. இவ்வளவு கேவலமான தோல்வி அடைந்தபோது கூட OS manian போன்ற முக்கிய மூத்த தலைவர்கள் மௌனித்திருப்பது ஆச்சரியத்தை ஏற்படுத்தியது தொண்டர்களுக்கும் பொதுமக்களுக்கும். தற்போது Edapadi palanisami அவர்களிடம் தோல்வி பற்றி மூத்த அமைச்சர்கள் 4-6 பேர் பேசியதாக தகவல்கள் வருகின்றன. கட்சி பிளவுபட்டு இருப்பதன் தான் வெற்றி பெறவில்லை என்றும் எல்லோரும் திரு சசிகலா அம்மையார், TTV dhinakaran, OPS போன்றவர்கள் ஒன்றிணைய வேண்டும் என்றும் வலியுறுத்தியதாக கூறப்படுகிறது. அதற்கு காரணம், முக்குலத்தோர் தேவர் சமுதாயத்தின் முக்கிய தலைவர்களாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தில் பார்க்கப்பட்ட சசிகலா அம்மையார், O panneerselvam, TTV dhinakaran போன்றோரை கட்சியை விட்டு நீக்கியதால் முக்குலத்தோர் தேவர் சமுதாய வாக்குகள் இரட்டை இலைக்கு விழவில்லை. இதை புரிந்து கொண்ட முன்னாள் அமைச்சர்கள் Sengottaiyan, SP Velumani, KP Anbazhagan, Viswanathan, Natham Viswanathan, Thangamani, CV Shanmugam போன்ற முக்கிய தலைவர்கள் எடப்பாடிலாம் கட்சி இணைப்பை பற்றி பேசியதாகவும் தகவல்கள் வருகின்றன. இவர்களெல்லாம் இப்படி பேசிக்கொண்டு இருக்கும்போது OS Manian போன்ற மூத்த தலைவர்கள் வாய்மூடி அமைதியாக இருப்பதுதான் ஆச்சரியமாகவும் இருக்கிறது. இவர் கருத்து தான் என்ன? 10 முறை தோற்றதுக்கு அப்புறம் Edapadi palanisami பின்னால் அலையக்கூடிய காரணம் என்னவென்று இதுவரை தெரியவில்லை. அவரவர் மனச்சாட்சி தான் வெளிச்சம். இருந்த போதிலும் இப்போது 2026 தேர்தலை நோக்கி போய்கொண்டு இருக்கிறது. திமுக தயாராகிவிட்டது. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மிக பெரும் பின்னடைவை ஏற்பட்டு கொண்டு இருக்கிறது. 2026 தேர்தலிலும் Admk ஒன்றிணையாமல் தேர்தலை சந்தித்தால் கட்சியையும் சின்னத்தையும் இழக்க வேண்டிய சூழல் ஏற்பட்டு கொண்டு இருக்கிறது என்று அரசியல் விமர்சகர்கள் கருத்து தெரிவித்து உள்ளனர். இவ்வளவு நடந்தது பிறகும் OS Manian போன்ற மூத்த தலைவர்கள் ஒரு முடிவு எடுக்காமல் இருப்பதுதான் தொண்டர்கள் மத்தியில் ஆச்சரியத்தை ஏற்படுத்தி கொண்டு இருக்கிறது. கட்சி இணைப்பை தவிர வேறு எந்த வழியுமே இல்லை அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வெற்றி பெறுவதற்கு என்பதை இவர்கள் உணர்ந்து OPS, TTV, Sasikala அம்மையார், Edapadi palanisami போன்றோரை ஒருங்கிணைத்து 2026 தேர்தலை சந்தித்தால் Admk ஆட்சிக்கு வரக்கூட வாய்ப்பு இருக்கு. இல்லை என்றால் கட்சி சின்னத்தை இழந்து Admk 2026 தேர்தலோட மாபெரும் அழிவை சந்திக்கும் என்பது அரசியல் விமர்சகர்கள் கூறும் கருத்தாக இருக்கிறது. அந்த விஷயத்தில் OS Manian போன்ற மூத்த தலைவர்கள் முக்கிய முடிவு எடுக்க வேண்டி இருக்கும் என்ற கருத்தும் Admk தொண்டர்கள் மத்தியில் எழுந்துள்ளது. இவ்வளவு ஆண்டு காலம் அரசியல் அதிகாரத்தில் இருந்தவர்கள் அந்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்ற கட்சி மூலம் பணங்கள் சம்பாதித்து செல்வாக்கை சம்பாதித்து இன்று ஏகபோகமாக இருக்கக்கூடியவர்கள் அந்த கட்சி அழிவை வேடிக்கை பார்ப்பது ஆச்சரியமாக இருக்கிறது. இவர்கள் ஜெயலலிதா அம்மையாருக்கும் எம்ஜிஆர் அவர்களுக்கும் உண்மையிலேயே நன்றி உள்ளவர்களாக இருந்தால் Admk கட்சி மீண்டும் வீறு நடைபோட்டு வெற்றி பெற வேண்டும் என்றால் கட்சி ஒருங்கிணைப்பதை தவிர வேறு வழியே இல்லை. கட்சியை ஒருங்கிணைத்து அழிந்து கொண்டிருக்கும் அதிமுகவை காப்பாற்றி ஜெயலலிதா அம்மையாருக்கும் எம்ஜிஆர் அவர்களுக்கும் இவர்கள் OS manian போன்ற மூத்த தலைவர்கள் செய்யும் நன்றி கடனாக இருக்கும் என்பது தொண்டர்கள், அரசியல் விமர்சகர்கள் மற்றும் பொதுமக்களின் கருத்தாக இருக்கிறது. OS manian போன்ற மூத்த தலைவர்கள் இதை தெளிவாக யோசிக்க வேண்டும் என்பதுதான் என் போன்ற அந்த கட்சியை அழியக்கூடாது என்ற படித்தவர்களின் இளைஞர்களின் முக்கிய நோக்கமாக இருக்கிறது. மீண்டும் ஒரு வரலாறோடு சந்திப்போம். சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.